நம்ம அனிருத் வந்து தாத்தா வராரு கதற விட போகிறாரு அந்த சாங் வந்து கமலஹாசனுக்கு பொருந்ததோ இல்லையோ, பட் கண்டிப்பாக வந்து ரட்டன் டாட்டாக்கு பொருந்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா Ratan Tata BSNL கூட டைஅப் வச்சு இந்தியாவில் ஆல்மோஸ்ட் ஒரு 1000 கிராமத்தில் வந்து 4G சேவை வந்து தொடங்க போகிறாங்க, BSNL 4G. And அதெல்லாம் வந்து முடிக்கிற நேரத்தில் வந்து 5Gயை வந்து அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது 5G சேவையும் வந்து வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உள்ளே இறங்கிட்டாங்கனாவே தாத்தா வராரு கதற விட போகிறாரு அந்த சத்தம் தான் வந்து கேட்கும். ஏன்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து அவங்க லான்ச் பண்ணாங்கன்னா கன்ஃபார்மாக வந்து அதை வந்து நல்ல ரேட்டுக்கும் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு மிடில் கிளாஸுக்கு எல்லாருக்குமே வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ஆள். கண்டிப்பாக வந்து Ratan Tata வந்தாருன்னா கண்டிப்பாக BSNL கண்டிப்பாக டாப்பில் வந்துடும். இந்தியாவில் ஃபாஸ்டஸ்ட்டு நெட்ஒர்க்காக கண்டிப்பாக வந்து BSNL வரதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக அவங்க எல்லா கிராமத்துலேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா ஜியோ ஏர்டெல்லாம் வந்து எங்கன்னா ஒரு மூலையில் தூக்கி போட்டு நம்ம வந்து ஜியோ ஏர்டெல் வந்து செகண்டரி சிம்மாக கூட யூஸ் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. இப்போ BSNL வந்து செகண்டரி சிம்மாக வாங்கி போட்டுக்குங்க, கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக Ratan Tata வந்தாருன்னா எப்படி இருக்கும் அண்ட் அந்த சேவைங்கள்லாம் அவங்க சொன்ன மாதிரி வந்து 4G 5G இதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் BSNL கன்ஃபார்மாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு உங்கள் ஊரில் வந்து BSNL இப்போ எப்படி இருக்குது டவரு, அண்டு டவர்லாம் வரதுக்கான சான்சஸ் இருக்கா? அப்படி வந்தாலுமே வந்து இல்லை ப்ரோ அதெல்லாம் மொக்கையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு ஆல்ரெடி வந்து 5G வந்து அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிவிட்டு இப்போலாம் வந்து ஒரு மணி நேரம் கூட தாங்க மாட்டேங்குது ப்ரோ நான் போட்டிருக்கேன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கனாலும் அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்க பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தெரியாமல் இருந்துச்சுன்னா மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து Ratan Tata வருவார், கதரை விட போவாருன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்டில் வந்து ஒரு ஹார்ட்டு இல்லை ஃபயர் எமோஜி வந்து போட்டு போங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.